அனைவருக்கும் வணக்கம். நான் மருத்துவர் அனுரத்னா. இன்று தோழர் சுசிலா ஆனந்துடைய முதலாம் ஆண்டு நினைவு நாள். மிகச்சிறந்த ஒரு சமூக செயற்பாட்டாளர் தோழர் சுசிலா ஆனந்த். அவருடைய மறைவு இன்னும் நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு பெரும் வலியை தந்து கொண்டு தான் இருக்கிறது. அவர் உயிரோடு இருக்கும் வரை எண்ணற்ற சமூக பணிகளை இறுதி வரை செய்து கொண்டிருந்தார். சொல்லப்போனால் தன்னுடைய இறுதி மூச்சின் வரை சமூக பணியை செய்து கொண்டிருந்தார். அவருடைய சமூக பணியில் பெரும்பங்கு கல்வி சார்ந்த பணியாக இருக்கும், பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த பணியாக இருக்கும். எல்லாருக்கும் கல்வி அவசியம். அதுவும் பள்ளிக்கல்வி அப்படிங்கிறது மட்டும் இல்லாது உயர்நிலை கல்வி, மேல்நிலை கல்வி பெற வேண்டும். குழந்தைகளெல்லாம் கல்லூரிக்கு செல்ல வேண்டும். பள்ளிப்படிப்பை மட்டும் நிறுத்தி அதோடு நிறுத்தி கொள்ளுதல் பயனளிக்காது என்று குழந்தைகளின் கல்வி சார்ந்த விஷயங்களில் தொடர்ந்து தன்னுடைய வாழ்நாளின் இறுதி வரை பணியாற்றிய ஒரு தோழர். அவருடைய மரணம் என்பது மிகப்பெரிய ஒரு வலியை நமக்கு கொடுத்தது. இன்னும் அதிலிருந்து மீண்டு வர முடியவில்லை. அவருடைய மறைவுக்கு பிறகும் அவருடைய உடலானது தானமாக வழங்கப்பட்டிருக்கு. அவருடைய இறப்பு அன்று மிக கனமழை, ஒரு நெஞ்சுவலி அப்படின்னு வந்த உடனே உடனடியாக மருத்துவமனைக்கு செல்ல முடியாத ஒரு சூழலும் இருந்துச்சு. சுற்றி நீர் தேங்கி இருந்தது, மழை அதிகமாக பெய்து கொண்டிருந்தது. இப்பொழுது கூட அதி கனமழை என்கிற ஒரு வார்த்தையை கேட்கும் போதெல்லாம் அவருடைய மரணம் நமக்கு நினைவுக்கு வருகிறது.
ஆக அந்த மாதிரியான ஒரு சூழலில் இருதய வலி என்று வந்தவுடன் உடனடியாக ஒரு மருத்துவ சிகிச்சையை நாம் பெற முடியாத ஒரு சூழல் இருந்தது. இருப்பினும் இருப்பினும் அந்த சிரமத்திலும் மருத்துவ உதவிக்காக அலைந்து திரிந்து மருத்துவ உதவி பெற்று அவரை காப்பாற்ற முடியாது போனது. அந்தளவுக்கு ஒரு massive attack, sudden attack, massive attack, heart attack. அவருடைய மரணத்திற்கு பிறகும் அந்த சூழலிலும், அதாவது அவரை பிழைக்க வைக்க நம்மால் துரிதமாக இயங்க முடியாத ஒரு கனமழை, மழைநீர் தேங்கி இருக்கக்கூடிய சூழல், இந்த மாதிரியான நிலை இருந்தாலும் அவருடைய இறப்பிற்கு பிறகு அந்த மழையிலும் அந்த நீர்த்தேக்கத்திலுமே கூட அவருடைய உடலானது மருத்துவக் கல்லூரிக்கு தானமாக வழங்கப்பட்டிருக்கிறது. உடல் தானம். அந்த உடல் எதற்கு பயன்படும் என்றால் மருத்துவ மாணவர்களின் கல்விக்காக பயன்படும். நான் ஒரு மருத்துவர். இப்போ நான் படிச்சிருக்கேன்னா இந்த பேசிக் அனாட்டமி தான். அந்த பேசிக் முதலாம் ஆண்டு மருத்துவக் கல்லூரியில் நுழைஞ்ச உடனே நமக்கு அனாட்டமி, அதாவது அந்த உடலை பற்றிய ஒரு புரிதல், அந்த உடலை பற்றிய புரிதலை நாம் பெறுவதற்கு யாரோ ஒருவர் கொடுத்த உடல் தான் நமக்கு பயன்படுது. அந்த உடலில் நாம் படித்து தான் ஒவ்வொரு உறுப்பும் எங்கே இருக்குது, எப்படி இருக்குது அப்படிங்கிறத நாம் வந்து கற்றுக்கொள்கிறோம். ஆக கல்வி சார்ந்தே இயங்கிக் கொண்டு இருந்த ஒரு பெண், பல வேலைகளில் அவங்க இருந்தாங்க, பல பெண்கள் சார்ந்த விஷயங்களில் அவங்க இருந்தாங்க. மனிதி அமைப்பில் ஒரு உறுப்பினராக இருந்தாங்க. அதே மனித அமைப்பில் நானும் ஒரு உறுப்பினராக இருக்கேன். மனித அமைப்பு பெண்களுக்காக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு. இது போன்ற நிறைய பெண்ணியம் சார்ந்த விஷயங்களில் அவங்க ஈடுபட்டாலும் அவங்களுடைய முழு குறிக்கோள் என்பது கல்வி, கல்வி, கல்விங்கிறதாவே இருக்கும். அடித்தட்டு மக்களினுடைய கல்வி சார்ந்த பணிகளாக தான் அவங்களுடைய சிந்தனைகள் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஆகா, கல்விக்காகவே தன்னுடைய வாழ்நாளை கொடுத்த ஒரு தோழர், அவருடைய இறப்பிற்கு பின்னும் அந்த உடலானது அரசு மருத்துவக் கல்லூரியில் மருத்துவ மாணவர்களின் கல்விக்காகவே கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆக தோழர் சுசிலா ஆனந்தனுடைய நினைவு நாளை சமூக செயற்பாட்டாளர்கள் ஒரு உடல்தான விழிப்புணர்வு நாளாக கடைபிடிக்க வேண்டும்.
அன்றைய நாளில் உடல் தானம் குறித்த விழிப்புணர்வை நாம் அதிகம் பேச வேண்டும். அப்பொழுதுதான் இந்த உடல் சார்ந்த மூட நம்பிக்கைகள் அதுவும் ஒழியும். அது மட்டுமல்லாது பலருக்கும் அது கல்வி கற்க, மருத்துவ கல்விக்கு பயன்படும் என்பதால் தோழர் சுசிலானந்தினுடைய நினைவு நாளை உடல் தான விழிப்புணர்வு நாளாக நாம் கடைபிடிப்போம். அதுவே அவருக்கு நாம் செய்யும் ஒரு நினைவஞ்சலியாகும். நன்றி.